குரு வழிபாட்டின் மகத்துவத்தை நாம் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி வலியுறுத்தினார். குறிப்பாக நமது இந்திய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு குரு வழிபாட்டின் அவசியத்தை நன்கு உணர்த்த வேண்டும் என்றார் அவர். நேற்று முன்தினம் இங்கு கிள்ளான் தெங்கு கிளானவில் உள்ள கிரியா பாபாஜி ஆசிரமத்தில் நடந்த ஒரு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பேசிய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினருமான அவர், நமது இந்து சமயத்தில் உள்ள இஷ்ட தேவதைகள் வழிபாடுகள் குறித்தும் பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும் என அறிவுறுத்தினார். இதுபோன்ற தகவல்கள் நமது சந்ததியினர் தெரிந்து வைத்துக் கொள்வது மிக அவசியம் என அவர் மேலும் கூறினார். அண்மையில் நமது இந்து சமயத்தை பற்றி மற்றொரு தரப்பினர் இழிவாக பேசியதால் இதுகுறித்து தாம் கண்டனம் தெரிவித்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். நாம் பல தெய்வங்களை வழிபடுகின்றோம், ஒரு குறிப்பிட்ட தெய்வம் நமக்கு கிடையாது என அந்த தரப்பினர் நமது சமயத்தை இழிவாக பேசியதால் தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் என்ற நிலையில் தமது கண்டனத்தை தாம் பதிவு செய்ததாக அவர் சொன்னார். இதனிடையே கிரியா பாபாஜி ஆசிரமம் மக்களுக்கு சிறந்த சேவைகளை ஆற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். மக்களின் பசியை போக்க உணவு வழங்கி வரும் சேவை மிகவும் பாராட்டத்தக்கது என சரஸ்வதி தனது உரையில் அவ்வாறு குறிப்பிட்டார். கெடா கோலா மூடா குறும்பு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து 67வது சுதந்திர விழாவை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு தொடங்கி நண்பகல் 12 மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் 1 கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.